இப்போ நம்ம எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கொடிவேரி அணைங்க. இங்கே வந்தால் கொஞ்சம் காலையில் நேரமாக வரணும். ஆமாம், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆகி போச்சு இங்கே வரக்கு. விளையாட டைம் இல்லை, அதுக்குள்ளே எல்லாம் வெளியே வாங்க வெளியே வாங்கங்கிறாங்க. பின்னால் பாருங்க, தெரியுமா இருக்கு, தெரியுதுங்களா? கொடிவேரி அணை. ஆ, உண்மையாக வேறு லெவலுங்க. கழுத்து வலி, உடம்பு வலி எல்லாம் அங்கே வந்து தண்ணிக்குள்ளே குளிச்சா செம்மையாக போயிடும். நான் ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இது லைவ் லைவ் வீடியோ. நல்லா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே போட்ட லைவ் வீடியோ பாருங்கள். இது எங்கள் ஃபேமிலி,
கஷ்டம், எவ்வளவு கஷ்டம் துவைக்கிறதுக்கு தான் தெரியும். அப்பதான் அப்படியே கசக்கி அப்படியே போடுவோம். நீங்க மறுநாள் தான் போட்டு வெளியே போகணுங்கிறதுக்காக நாம பார்த்து பத்திரமா துவைச்சு வச்சோம்.
வேறு லெவல், சூப்பர். அப்படியே வெடுக்குன்னு இருக்குங்க குளிச்சதுக்கு. பாருங்க, கண்ணு பாருங்க, அவ்வளோ சவந்துருச்சு. அங்கே லாஸ்ட் பாருங்க, அங்கே ஒரு வீடு ஒன்று தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? அந்த வீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த
உட்காந்துட்டு வந்து கிளம்புங்க, வெளியே வாங்க.
சின்ன தம்பி அப்படிங்கிற படத்தில் அந்த வீடு இருக்கும் பாருங்க. மனோரமா வீடு அது.
பார்க்கில் நிக்கிற காரெல்லாம் வந்து எடுங்க.
ஆ வாங்க போகலாம்.
என்ன போய் நாய் வந்து கடிச்சு போட பைத்தியம் கடிச்சு வச்சிருப்போம். வாங்க வா ஜீவிகா, ஜீவிகா இங்க பாரு. ஜீவிகா வா வா. இந்தாரு எடுத்து வந்து இந்த மாதிரி காசு கொடுத்து வாங்க பயந்து போய் பேசி இருக்கிறான். நம்ம எல்லாம் பேச மாட்டான்.
பார்க்கிங் இருக்கிற காரெல்லாம் வந்து எடுங்க. லேட் பண்ணிட்டு இருந்து உங்க கார்ல எந்த பொருள் காணாம போனா நாங்க பொறுப்பு கிடையாது. நாங்க அஞ்சு மணி வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறோம். பார்க்கிங் இருக்கிற காரெல்லாம் வந்து எடுத்துக்கங்க.
காது காது அடைச்சிருச்சு, தண்ணி உள்ளே போயிடுச்சு காதுக்குள்ளே. சரிங்க மக்களே, வீடியோ கட் பண்ணுறேன். ஃபுல் வீடியோ இருக்குது, நம்ம சேனல்லேயே இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
ஹலோ, அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறதெல்லாம் எந்திரிச்சு கிளம்புங்க.
இது லைவ் வீடியோ, ஃபுல் வீடியோ இருக்குது.
இந்த பார்க்கிங் இருக்கிற வண்டியெல்லாம் வந்து எடுத்துட்டு கிளம்புங்க.
ஏய், ஷூ வாங்கி போட்டு வா.